நமஸ்காரம் sadhguru. எனக்கு ஒரு உறுதியான தன்மை இல்லை. தூக்கத்தை விட்டுட்டு என்னால் யோகா பண்ண முடியல. ஸோ தூக்கத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன்.
தூக்கத்தில் யாரும் யோகா பண்ண மாட்டாங்க.
இல்லை இல்லை sadhguru, தூக்கத்தில் இருந்தேன்னா இப்போ நான் 5 மணிக்கு எழுந்து யோகா பண்ணணும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி யோகா மாதிரி உயர்வான விஷயத்துக்கு கூட என்னோட தூக்கத்தை என்னால் கட்டுப்படுத்த முடியல. எனக்கு ஒரு உறுதியான தன்மை வந்து தொடர்ந்து யோகா பண்ணணும்னு நீங்கள் என்னை ஆசீர்வதிக்கணும் sadhguru.
நீங்கள் நைட்டில் ஒன்று கொஞ்சம் சீக்கிரமாக தூங்கிடுங்கம்மா. அப்படியும் காலையில் யோகா நடக்கலைன்னா கொஞ்சம் ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய் குடிச்சிடுங்க. ஆமாம், உண்மையா அதில் ஒன்றும் பாதிப்பில்லை, ரொம்ப நல்லது உடலுக்கு. ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு விளக்கெண்ணெய் கொடுத்துடுங்க, கரெக்டாக 4:30 மணிக்கு எழுப்பிடும். 4:30 மணிக்கு எழுப்புறது மட்டும் இல்லை, உடலில் யோகா பண்ணுறதுக்காக தேவையான ஒரு தூய்மையை உருவாக்கிடும். ஆமாம், இது நான் சொல்லணும் உங்களுக்கு. யோகி என்ன பண்ணுவான்னா, எல்லாரும் ஒரு தடவை பண்ணுறாங்க, 2 தடவை பண்ணுறான் டெய்லி. ஆமாம், இது தமாஷ் இல்லை. எதுக்குன்னா, எப்போ மலம்ன்றது உடலில் சேருதோ அது சீக்கிரமாக வெளியே போகலன்னு நெத்திக்கு ஏறுது, அது கொஞ்சம் அதே வாசனை. பெருக்குடல் எப்படி இருக்கணும்னா, இப்போ தண்ணி பைப் மாதிரி இருக்கணும், காலியாக ஒன்றும் இருக்கக்கூடாது, அதில் க்ளீனாக இருக்கணும். அதில் ரொம்ப மலம் வச்சிங்கன்னா அது இங்கே வந்து சேர்ந்துக்குது அதுக்கப்புறம். ஆமாம், அதனால உடலில் இப்படி மந்தம் வர்றதுக்கு ஒரு அடிப்படையான காரணம் என்னென்னா, உடல் தூய்மையாக இல்லை. உடல் தூய்மையாக வச்சுருந்தா 4 மணி நேரம் ரொம்ப களைப்பாக இருந்தாலும் ஒரு 5 மணி நேரம் தூங்குனா முழிச்சு உட்காந்துக்கும் தானா. இது ரொம்ப இப்படி ஆயிடுச்சு, 10 மணி நேரம் தூங்கினாலே எழுந்துக்கிறதுக்கு விருப்பம் இல்லைன்னா உடலுக்கு, உடல் தூய்மையாக இல்லை. ஒன்று என்ன சாப்பிட்றோம் கவனிச்சுக்கணும். இன்னொன்று நைட்டில் ஒரு சின்ன ஸ்பூனு விளக்கெண்ணெய் டெய்லி ஒரு மாதம் குடிச்சிடணும் நாம். ஆமாம், காலையில் கரெக்டாக 4:30 மணிக்கு எழுப்பிடும். அப்போ 5 மணிக்கு கரெக்டாக யோகா பண்ணிக்கலாம்.
எதே நடக்கணும்னா நம்ம வாழ்க்கையில் அதுக்கு சரியான குறிப்பிட்ட தயார் பண்ணிக்காம, நம்ம வாழ்க்கையில் சூழ்நிலை உருவாக்காம ஏதோ ஒன்று நடக்கணும் நடக்கணும்னு அப்படி ஒன்றும் நடக்காது நமக்கு. அப்படிலாம் நடக்காது வாழ்க்கை. தேவையான சூழ்நிலை நம்ம உடல்ல நம்ம மனத்தில் எல்லாம் உருவாக்குனதான் எல்லாமே நடக்கும். இல்லைன்னா நடக்காது. காலையில் யோகா பண்ணணும்னு நைட்டில் நாம் வெறும் பச்சைக்காய் சாப்பிட்டு படுத்துக்கிறோம். நல்லா இப்படி சாப்பிட்டு படுத்தா 10 மணி நேரம் தூக்கம் வருது. வராமல் என்ன ஆகுது? அதுலேயும் இந்த பெரிய என்ன பெருங்குடல்ல மலம் சேர்ந்துடுச்சுன்னா மந்தம்ன்றது வந்துடும் உடல்ல. அங்கே சேரக்கூடாது. அது சேர்றதுக்குள்ளே வெளியே போயிடணும். அது மலம் வெளியே விட்டுடணும் தானே, அதனால் விட்டுடலாமே. வேற சொத்து சொத்து விட மாட்டீங்கன்னா இதனால் வச்சக்கூடாது உடல்ல. நாம் அதெல்லாம் சேர்ந்தாதான் தூய்மை இல்லாத நிலை உடல்ல வந்தால் தான் இது தூங்கணும்னு ஆகுது. இல்லைன்னா இது வாழணும் தானே வந்திருக்குது இந்த உடல். இந்த உடலுக்கு வாழணும்னு ஆசையா, படுத்து தூங்கணும்னு ஆசையா? இதுக்கு வாழணும் தான் ஆசை. எதுக்கு படுத்து தூங்குதுன்னா தூய்மையாக வச்சுக்கல நாம.